ஆனா இங்க முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்க. ஐயா ஸ்டாலின் போட்டோ ஒரு பக்கமும் அம்மையார் துர்கா ஸ்டாலின் அம்மையாரோட போட்டோ ஒரு பக்கமும் போட்டு நீங்க போஸ்டர் அடிச்சு பேனர் அடிச்சு ஒட்டுறீங்க. இது எதன் வெளிப்பாடுன்னு நான் கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து நான் வந்து போர்க்கொடி உயர்த்தினேன், உன்னை நம்பிதான் நான் உயர்த்தினேன், ஒருத்தரும் பின்னாடி வரல, நடுரோட நிப்பாட்டி விட்ட, ஓபிஎஸ் கழட்டி விட்டவ என்னை கழட்டி விட பாக்குறியா, இரு உன்னைய போட்டு போட்டு கொடுத்துட்டு. eps அறுபத்தஞ்சு எம்எல் ஏத்துனாங்களா இல்லையாங்க? ஏத்துக்கினாங்களா? அவர் தானே ஜெனரல் செக்ரட்டரி, அவர்களுக்கு கட்சி வந்துருச்சுல, நீ என்ன பண்ண? சரி, நீ தான் ஆளுமையான ஆளாச்சு, உங்களுக்கு கட்சி கொண்டு வா பார்ப்போம். ஒரு முதலமைச்சர் ஒரு தலைவனுக்கு ஒரு ஒரு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பேர் ஆளுமைக்கு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் முழுசா இருக்கும்போது மாற்று நபர்கள் எதுவும் முடிவெடுக்கிறாங்க, அது உள்ள மூக்கு நுழைக்கிறாங்க. modi ஜெயிக்கிறவங்க தான் பிடிக்கும். ஸோ Tamil Nadu ல ஓபிஎஸ் வெற்றியாளரா, டிடி வெற்றியாளரா, செங்கோட்டையன் வெற்றியாளரா? இப்ப கழகத்தை உண்டு பண்ற, அத்தை உண்டு பண்றேன்னு இப்ப என்னன்னா எடப்பாடி சொல்ல ஸ்டேட்மெண்ட் உண்மையா போச்சு. இவங்க திமுக பி டீமுங்க உண்மையா போச்சு இல்ல, திமுக காரங்க உன்னை கொண்டாடுறாங்கல்ல. தூய்மை பணியாளர் பிரச்சனையில அண்ணன் நிரந்தர பணியா மாத்தி கொடுங்கண்ணே, இவர் முதலமைச்சர் போய் சொல்லுங்கன்னு அண்ணன் திருமாட்ட சொன்னாங்க. அண்ணன் திருமா வாக்குறுதி கொடுத்தாங்க, நிறைவேற்றுறாங்களா நிறைவேற்றலையா? பிறப்பிடிப்பு தான் முடிவெடுக்கணும் சனாதனம் அப்படின்னா பிறப்பின் அடிப்படையில் தான் நீங்க தலைவராகிட்டு இருக்கிறீங்க. KARUNANITHI, ஸ்டாலின், udhayanidhi ஸ்டாலின் பிறப்பின் அடிப்படையில் தானே. நாளைக்கு இன்பநிதி உருவாக்கி கொள்வது, கல்வி திருவிழா உருவாக்கி சிவகார்த்திகேயனை கூட்டு வர்றது, அவருக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. கூட்டு வந்து பேச, எங்களுக்கு vijay திட்டம் நீ ஏதாவது பேசிட்டு போ அப்படின்னு சொல்றது. தலை குனிய விட மாட்டேன் Tamil Nadu ஐ, தலை குனிய விட மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இப்படியே எல்லா இடத்துலையும் விளம்பரம் பண்றது.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எதிர்கட்சி தலைவரை பத்தி துணை முதலமைச்சர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். எதிர்கட்சி தலைவர் பெயரை சொன்னாலே காலும் காரும் தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஏற்கனவே இது மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கும் போது
லைட்டு சேஞ்ச், ஆக்சுவல் லைட்டா சேஞ்ச் என்னன்னா காரையும் காலையும் பார்த்தா எதுக்கு சில பேர் ஞாபகம் வருதுன்ற அளவுக்கு அவரு ரொம்ப மலினமா பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு.
ஆமா,
பேசும்போது கடந்த முறை பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பால் தாயிலெல்லாம் பேசுதுன்னு சொல்லி ஒரு கவுண்டரை எதிர்கட்சி தலைவர் வச்சாரு. பத்து நாள் எந்த விதமான அதற்கு பதிலோ எதுவுமே இல்லை. இப்ப மீண்டும் இந்த திமுகவினுடைய எழுபத்தி ஐந்தாவது விழா, அந்த கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு ஆமா ரொம்ப ஜோஷா எல்லாரும் முன்னாடி அடிமைகள் திருவிழா தான் அதிமுக நடத்த முடியும் அப்படின்ற மாதிரியான கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அளவிற்கு பேசியிருக்காரு.
அவ்வளோ விழா.
ஒரு தனி மனித தாக்குதலாகவும் தனி மனித வாழ்க்கை விமர்சனமாகவும் மலினமான விமர்சனங்களை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இது வந்து திமுக இருந்து வந்திருக்கு அப்படின்னு நீங்க செய்தியை பார்த்தீங்கன்னா நீங்க ஆச்சரியப்படலாம் வேண்டாம், வேற ஏதாவது சொன்னீங்கன்னா ஆச்சரியப்படலாம். ஆனா என்னன்னா இது ஒரு தவறான முன்னுதாரணம். மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆயிரம் சொன்னாலும் உங்களுக்கு ஒரு டெபுட்டி சிஎம், எனக்கு ஒரு டெபுட்டி சிஎம் தான். பார்க்கிற தமிழகத்தின் நேர்களுக்கு டெபுட்டி சிஎம் தான் அவர் இல்லையா? அப்ப அவருடைய வாய்ஸ் அப்படிங்கிறது it's it's a voice from the government. அவர் ரொம்ப கவனமா பேசணும். ஆயிரம் தான் கவர்மெண்டோட ஈவெண்டா இல்லாம இருந்தாலுமே கூட எடப்பாடி பழனிசாமியை வந்து bjp க்கு கட்சி அடமானம் வச்சிட்டாருங்க, அவர் வந்து கொள்கையில மாறி போயிட்டாருங்க, இவரெல்லாம் வந்து எப்படி இங்க முதலமைச்சர் ஆக முடியும், மக்கள் நிராகரிப்பாங்க, இப்படி பேசுங்க. It's nothing wrong. அவங்க பேசுறாங்க, அவங்க முதலுக்கு பேசுவாங்க, முடிஞ்சு போச்சு. நீங்க வந்து உங்க அப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளோட நீங்க பேசுறீங்க, நீங்க vijay கிட்ட பேசல, உங்க அப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற ஆளோட பேசுறீங்க அப்படின்னா you should have some respect. Respect என்ன சொல்றோம்னா, சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது ரொம்ப கவனமான வார்த்தைகளை பயன்படுத்தணும். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, காரையும் காலையும் பார்த்தா அவர் ஞாபகம் வருதுங்கிறீங்க. நீங்களே சொன்னீங்க போன வாட்டியே ஒரு பால் டாயில்னு பேசினாருன்னா அதுவே வந்து ஒரு அண்டர் the belt criticism தான். அவர் திருப்பி இறங்கி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. எதிர்வினை அது, வினை வேறு எதிர்வினை வேறு. எதிர்வினை பத்தி நான் வந்து ஏன் கருத்து சொல்ல விரும்பலைன்னா, அந்த எதிர்வினை வந்திருக்க கூடாது, இவர் வந்ததுன்னா வந்திருக்காது. பட் அதை அவாய்ட் பண்ணணுங்கிறதா என் கருத்து. இப்ப இவர் பேசுறாருல்ல, கண்டிப்பா அவங்க திருப்பி அடுத்த இது மீட்டிங்ல அட்டாக் பண்ணுவாங்க. இப்ப அவங்க யாரையாச்சும் பார்த்தா எதையாச்சும் பார்த்தா உங்க ஞாபகம் தான் வருதுன்னு பதிலுக்கு பேசினாங்கன்னா நீங்க பேசுற மாதிரியே அதை நீங்க சமாளிக்க முடியுமா? உங்களால தாங்க முடியுமா? அதை காலுக்கு நடுவுல போயிட்டாரு, இப்பெல்லாம் கொச்சையா உங்களுக்கு அழகான எம்பி கிடைப்பாங்க, இதெல்லாம் அவர் தான் பேசினாரு. மரியாதை கூட துணை முதலமைச்சர் அதெல்லாம் பேசினாங்க. நாங்க ஓட்டுக்கு நாங்க வந்து ஃபர்ஸ்டே முதலுக்கு தரணும் ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு அம்மாவை பார்த்து கேட்டாரு தேர்தல் பரப்புரையில. இப்ப இப்படியான ஒரு மனநிலையோட டெபுட்டி சிஎம் அவர்கள் கட்சி நடத்துறதுக்கு இல்ல சார், டெபுட்டி சிஎம்மா இல்ல, கட்சியிலே அவர் இருக்க முடியாது. இப்படி மனநிலை தொடர்ச்சி நீடிச்சாரு அப்படின்னா ஏன் இருக்க முடியாதுன்னு சொல்றோம், அவர் கட்சி தானே வேணா இருக்க முடியாதுன்னு சொல்றீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல அவரு தன்னிலை மறந்தே போயிடுவார். என்ன வேணா பேசலாம், எப்படி வேணா பேசலாம், நாமளே Sivaji Krishnamurthy two point ஓ அவர் மாறிடுவார். அப்படி மாறும்போது மக்கள் உங்களை நிராகரிக்க துவங்குவாங்க. அது அங்க போய் நிற்கும். எண்ட் ஆஃப் the டே மக்கள் எல்லாத்தையுமே பார்த்தா கூட விமர்சனம் இருக்கும்போது என்ன மாதிரி வைக்கிறீங்கன்றதை கண்டிப்பா கவனிப்பாங்க. திமுகவுக்கு நல்லது இல்லைங்கிறதா என் கருத்து. இப்ப கண்டிப்பா அதை திருப்பி அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. அந்த அட்டாக் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. அது கண்டிப்பா இவங்க நாகரிகமா இருந்தா அவங்க நாகரிகமா இருப்பாங்க.
இவங்க அநாகரிகமா இருந்தாங்கன்னா அவங்க இவங்களோட டபுள் மடங்கு போய் அட்டாக் பண்ண வாய்ப்பு.
இந்த கால் கார் விமர்சனத்துக்கு இதே எக்ஸ் வலைதளத்துல ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு. எங்களுக்கும் காலும் காரும் தான் ஞாபகம் வருது, ஃபார்முலா ஒன் கார் பந்தயத்தை நீங்க நடத்துனீங்க, அந்த காரும் நீ போன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம்ல காலை மட்டும் போட்டு ஒரு போஸ்ட் போட்டீங்களே, அந்த காலம் ஞாபகம் வருதுன்னு சொல்லி போட்டிருந்தாரு. சிறிய நினைவூட்டலுக்காக அதை நான் சொல்றேன் நானு.
ஐயோ ஏன் தோழர் அது அதாவது என்னன்னா, இப்ப நீங்க சொல்றது யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்றீங்க. இது பாருங்க, இப்ப இது வந்து இவர் பண்ணதுனால தானே வந்துச்சு. இது இன்ஸ்டாகிராம்ல அவர் ஏதோ ஷேர் பண்ணும் போதோ கமெண்ட் பண்ணும் போதோ கைப்பற்றுச்சு போல, அது எல்லாரும் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு நம்பிடலாம், நம்பணும்
ஓகேவா? இன்னொன்னு, டெபுட்டி சிஎம்மா இருக்கிறாருன்னா சில விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து வெளியில வந்து அதெல்லாம் சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க.
ம்
என்னங்க இது, விடியற்கால ஆனா நாய் கூட போய் போட்டோ போட்டு ரவுடி டைம்னு போடுறது, அப்புறம் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் கை தவறி வர்றதெல்லாம் வந்து
இத்தனைக்கும் அந்த நாய் பேன் பண்ண நாய் வளர்க்க கூடாது.
ஓ அப்படியா?
அது ஆமா, அது புல்டா அந்த நாயினுடைய இனம் வந்து இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதை தான் அவர் வச்சிருக்காரு.
இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் ஒரு டெபுட்டி சிஎம் பண்ணக்கூடாதுங்க. குழந்தைத்தனமா இருக்குங்க அவர் பண்றதெல்லாம். என்னன்னு புரியல எனக்கு. அவர் ஏன் இப்படி ரொம்ப சைல்டிஷா இருக்காருன்னு தெரியல. அவரோட பொறுப்பு வந்து ஸ்டேஜ் ஸ்டேச்சர் வந்து எவ்வளவோ பெருசு. அந்த பொறுப்புக்கு ஒரு உகந்த மனிதரா அவர் மாறணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். அவர் இப்ப வரைக்கும் அப்படின்னு முழுசத்தை தகவமைச்சுக்காம இருக்கிறாரு. மாறணும் திரு udhayanidhi அவர்கள்.
நம்ம துணை முதலமைச்சர் அப்படின்ற விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருந்தாலுமே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே கூட நான்கு முதலமைச்சர்கள் இருக்கிறாங்க Tamil Nadu ட்டில் அப்படின்னு சொல்லி நான்கு நான்கு முதலமைச்சர்கள்
நாளா நாளா நாளை விட அதிகமா இருக்கணுமே சொல்லுங்க.
அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. இந்த நான்கு முதலமைச்சர்கள்லாம் யார் யாரும் எடுத்துக்கலாம், உண்மையிலே அதிகாரத்தை கணக்கிட்டு பார்க்கும்போது யாரெல்லாம் அந்த லிஸ்ட்ல வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் சொல்ற முதல் முதலமைச்சர் திரு mk stalin, இரண்டாவது டெபுட்டி சிஎம் udhayanidhi ஸ்டாலின். இவங்க ரெண்டு பேரும் அரசு பதவியில இருக்கிறாங்க, பிரச்சனை கிடையாது. மூன்றாவதா அவங்க சொல்றது வந்து துர்கா ஸ்டாலின் நம்ம யார சொல்றாங்க, அது அதற்கு அடுத்தபடியாக அவங்க யார சொல்றாங்கன்னா சபரீசன் அவர்களை சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏ பொலிட்டிக்கல், கரண்டா கவர்மெண்ட்ஸ் அடிப்படையில ஏ பொலிட்டிக்கல் தான் அவங்க. அவங்க வந்து இதுக்கு எந்த விதமான ஒரு பொறுப்புலையோ பதவியிலோ இல்லாத நபர்கள். ஏன் அதை சொல்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்ல நேயர்களுக்கு தெரியாதா? பல முக்கியமான நிர்வாக ரீதியிலான வேட்பாளர் தேர்வு விவகார ரீதியிலான விஷயங்கள் வரைக்கும் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல துர்காசரன் அம்மையார் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது பல முறை பல பத்திரிகைகள்ல பல பத்திரிகையாளர்களும் சொல்லியிருக்கிறாங்க. சோ இது எங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுது? இந்த முறை இளைஞர் அணிக்கு தான் நிறைய சீட்டு கொடுக்கணும், நம்ம பையனுக்கு நெருக்கமானவங்க எல்லாரும் வரணும் அப்படின்னு ஒரு அம்மா சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை கேட்பாங்க. ஒரு கணவருங்கிறவர் கேட்பாரு, சார் பையனுக்கு நெருக்கமா ஒரு ஐம்பது எம்எல்ஏ வரட்டும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா
இல்ல, துணை முதலமைச்சராக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறதுக்குடைய நோக்கமே அதுதான். ஏன்னா நம்ம துணை முதலமைச்சர்
துணை முதலமைச்சரான அவர் மாறியதற்கு காரணம் அம்மையார் துர்கா ஸ்டாலின் தான்.
ம்
அதனால ஒண்ணும் நீங்க மாற்றுக்கிறதே கிடையாது. அதற்கு அவங்க தான் காரணம்ன்றது எல்லாருமே சொல்றாங்க. அவங்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் இருந்துச்சு, தம்பியை மாத்தணும்னு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இரண்டாவது ஆள் நீங்க ரொம்ப கவனமா பார்க்க வேண்டும். இன்னொன்னு துர்காசாமியை பத்தி நான் சொல்லி முடிச்சிடுறேன். இது வரைக்கும் Tamil Nadu டினுடைய அரசியல் வரலாற்றுல இப்ப எடப்பாடி பழனிசாமி அஞ்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் எம்எல்ஏ நாலு வருஷம் இருந்தாரா, சிஎம் இருந்தாரா? அவரும் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தார்ல. எடப்பாடி பழனிசாமி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த போது வாசல்ல அவரை வரவேற்பதற்காக ஏதாவது ஒரு இடத்துல கட் அவுட்ல எடப்பாடி போட்டோவோ பக்கத்துல எடப்பாடி பழனிசாமியோட மனைவி போட்டோவோ எடப்பாடி பழனிசாமி மகன் மிதுன் பழனிசாமி போட்டோவோ போட்டிருந்தாங்களா? எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? நீங்க பாத்திருக்கீங்களா?
ம் இல்ல.
அவங்க மனைவி பேராவது தெரியுமா? அவங்க எடப்பாடி பழனிசாமி மனைவி பேர் தெரியுமா? தெரியாது. ஆனா இங்க முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்க, ஐயா ஸ்டாலின் போட்டோ ஒரு பக்கமும் அம்மையார் துர்காசன் அம்மையாரோட போட்டோ ஒரு பக்கமும் போட்டு நீங்க போஸ்டர் அடிச்சு பேனர் அடிச்சு ஒட்டுறீங்க. இது எதன் வெளிப்பாடுன்னு நான் கேட்கிறேன். இட்ஸ் சில சில முறை பத்திரிகையாளர்கள் சொல்லுவாங்க, பேசிய வார்த்தைகளை விட பேசாத வார்த்தைகளுக்கு வலிமையும் ஆழமும் அதிகம். இந்த ரெண்டு போட்டோ நீங்க வேணா போடும்போது காமிங்க, மக்களே புரிஞ்சுப்பாங்க. அப்போ அதிகார மையங்களாக இங்க யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை ஆளும் வர்க்கம் பொதுமக்களுக்கும் பொது சமூகத்துக்கும் காண்பிக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை நான் எழுப்புறேன், மக்களும் எழுப்புறான். இப்ப who are all the power centers in this government? யாரு? நாங்கள் ஓட்டளித்து தேர்வு செய்யாத நபர்கள் கூட இந்த அதிகார மையத்தினுடைய மிக முக்கியமான இடத்துல பங்கெடுக்க பங்கேற்க முடியும் அப்படின்னா நாங்களா ஏமாளிகளா? அப்ப நான் கேட்கிறேன், என்னால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு எம்எல்ஏ வந்து அதிகார மையமா கூட மாறிட்டு போட்டோம், பிரச்சனை கிடையாது. பட் நான் தேர்வு செய்யப்படாத ஆட்கள் எப்படி அதிகார மையங்களா மாறலாம்? நீங்க அதிமுக சொன்னீங்களே, ஒரு மன்னார்குடி மாஃபியா இருக்குதுன்னு சொன்னீங்களே, அவங்க இதை பண்றாங்க அதை பண்றாங்கன்னா பேசுனீங்களே, JAYALALITHA அம்மையார் அதெல்லாம் எதிர்த்து தவிடுபடியாக்கி தான் வந்தாங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்போ? அப்போ உங்கள் கட்சியினுடைய இன்னொரு நீங்க எதிர்கட்சியில விமர்சனம் வச்ச மாதிரி இங்க ஒரு நபர் உருவாகிட்டு இருக்கிறாருன்னா அவரை சபரீசன் சொல்றாங்க. ஐயா சபரீசன் அவர்களுடைய பெண் பெண் வந்து அவரதுன்னு ஒரு பேச்சு இருக்குது, அவரதுதான் பெண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ அவரு தான் கட்சிக்குள்ள சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறாருன்றாங்க. ஒரு முறை பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரா சம்திங் ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து சபரீசன் தான் போனாருன்னு சொன்னாங்க இந்த எலெக்ஷனுக்கு பிஃபோரா. ஏன்னா அங்க போய் அங்க இருக்கக்கூடிய முதலியார் சமூகத்தை சேர்ந்த, ஆமா ஈரோடு கிழக்கு நினைக்கிறேன், I think so, அங்க இருக்கக்கூடிய முதலியார் சமூகத்தை சேர்ந்த பல தொழிலதிபர்களை பார்த்து பேசுறதுக்காக அவர் அமிச்சாங்கன்னு ஒரு பேச்சு உண்டு.
ஈரோடு கிழக்கு.
அப்புறம் அதானியை யார் மீட் பண்ணது? அதானி சபரீசன் சந்திப்பு குறித்து இப்போ வரைக்கும் அபிஷியலா இவங்க மறுக்கவே இல்லை. அது அறப்போர் ஜெயராமன் தான் இது பண்ணாரு, விகடன்லயே அதை போட்டாங்க. அப்போ அதானியோட உங்க கட்சியில இருக்கிற தலைவர்கள் பாக்குறாங்க, சபரீசன் பாக்குறாருங்க. அப்போ who is he? Is the power center man. அவர் தான் கட்சியுடைய மையமா அப்ப மாற போறாருங்கிறதுக்கான ஒரு அறிகுறின்ற நான். ஏன்? அவர் முதலமைச்சருடைய மாப்பிள்ளை. உங்களுக்கு மாப்பிள்ளைன்னு ஒண்ணு பல பல மாநிலங்கள்ல எப்படி அந்த முதலமைச்சரோட மாப்பிள்ளை எல்லாம் ஆட்சியை பிடிச்சாங்கன்ற மாதிரி உங்களுக்கு கனவு, உங்களுக்கு அந்த விஷயம்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுதா இல்லையா?
ம்
அப்படியா கூட அவர் ஒரு பவர் சென்டரா மாறலாம்னு சொல்லப்படுகிறது. இன்னைக்கு அவர் நிறைய கம்பெனிஸ் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பவர் சென்டர் தான் இன்னைக்கு. ஏங்க நான் என்ன கேட்கிறேன், அவர் பவர் சென்டர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கட்சியில ஏதாவது பதவியில இருக்கிறாரா உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல, நமக்கும் தெரியாது. அவர் ஏங்க எல்லா எம்எல்ஏ, எல்லா எம்பி, எல்லா மினிஸ்டரும் போய் பாக்குறாங்க? ஏங்க பாக்குறாங்க?
ஓ, மருமகன்ற மரியாதை, முதலமைச்சருடைய மருமகன் அது இருக்காதா என்ன?
எதற்கு? சரி, பர்சனலா பாத்துட்டு போங்க. எதுக்கு சார்?
முதலமைச்சர் வீட்டுக்கு போறான், அங்க இருக்கிற ஒரு ஆபீஸ் அட்டர்னி பாய் கூட என்னப்பா நல்லா இருக்கியா கேட்டு வைக்கிறதா நம்ம.
பத்து பர்சன்ட் இல்லை சார், ஏன் போட்டோ போடுறீங்க? இப்போ நீங்க நல்லா நல்லா ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டீங்க. சரி, நீங்க முதலமைச்சர் வீட்டுக்கு நான் போறேங்க, அங்க வந்து ஒரு அண்ணா இருக்காரு, இப்ப கூட இருக்கிற ஒரு அண்ணா இருக்காரு, அவரை நான் போட்டோ எடுத்து முதலமைச்சர் வீட்டில் இருந்த அண்ணனோடு அப்படின்னு போடுவோம். நான் போட மாட்டேனே, நான் ஏன் போடணும்? அவரும் இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இவரோட இருக்கிற போட்டோ நான் ஏன் போடுறேன்? போட சொல்றீங்களா இல்ல போடணும் விருப்பப்பட்டு போடுறாங்களா? அப்ப போடணும் விருப்பப்படுறாங்கன்னா ஏன் போடுறாங்க? பூவி சபரீசன். அப்ப திரு சபரீசன் அவர்கள் திமுகவுடைய அடுத்த கட்ட அதிகார மையமாக மாறிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. நடுவுலங்க சபரீசன் அவர்களுக்கும் இதுக்கும் சின்ன உரசல் போய்கிட்டு இருந்துச்சு. மகனுக்கும் மருமகனுக்கும் சின்ன உரசல் இருந்துச்சு. இப்ப இது இருக்காங்கிறது தெளிவா தெரியல. ஆனால் பெண் டீம் வந்து பாத்தீங்கன்னா திமுக தலைவர் முழுசா அதை நம்புறாரு. அடுத்த கட்டமா udhayanidhi இதை முழுசா நம்புறாரு. அப்ப அந்த பெண்ணு டீமுடைய ஹெட்டா அவர் தான் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்றாருன்னா ஆஹ் சர்வேக்கள் எடுக்கிறாரு, லோக்கல்ல போய் பாக்குறாரு, எல்லாரையும் போய் மீட் பண்றாரு. அப்படின்னும் போது அது வந்து இம்பாக்டை ஏற்படுத்துது. ஏங்க இப்போ ஒருத்தர் பேசியிருக்கிறாருங்க, மார்ட்டினுடைய பையன் சார்ல்ஸ் மார்ட்டின், ஆஹ் திமுக
திமுகவோட ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லியிருக்காரு அவரு. இது என்ன அளவுக்கு எடுத்துக்கிறது,
திமுகவுல இருந்து பிளான் பண்ணி தாங்க சபரீசன் வந்து ஆதவ அர்ஜுனாவை தவெகவுக்கு அனுப்புனாருன்னே சொல்றாங்க.
அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
இதுல வந்து மேட்ரு உண்மையா அப்படிங்கிற நம்ம ரெண்டாவது விட்டுருவோம். பட் அவரோட சென்டர் பாயிண்டா இருக்கிறது ஆதவ அர்ஜுனாவை கிடையாது, சபரீசனை தான் நீங்க எடுத்துக்கணும். சபரீசன் அப்ப எவ்வளவு முக்கியமான ஒரு ஆள்னு நீங்க பார்க்கணும். இன்னொன்னு, கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் கூட போய் அவரை பாக்குறாங்க, அவர் பர்த்டே போய் வாழ்த்து சொல்லிட்டு வராங்க, நேர்ல சந்திச்சுட்டு வராங்கன்னா அப்போ நீங்க கேட்கிற கேள்வியிலிருந்து நான் முரண்பட்டு நிக்கிற இடம் அதுதான். He is not the normal person. அவர் ஒரு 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 வீடியோ ஒன்று வருங்க, நான் அதை பார்த்து எப்பயும் சிரிப்பு தான் வரும் எனக்கு. நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் வருவாங்க, ஏதோ ஒருத்தர் நின்றுகிட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் வந்து கத்துவாரு, ஏன்னா புரிஞ்சுக்கோங்க, அவங்க நம்மள மாதிரி நார்மல் மனுஷன் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. எனக்கு அப்ப யார் தாண்டா அவங்க அப்படிங்கிற மாதிரி கோவம், சிரிப்பு வரும், கோபமும் வரும். அந்த மாதிரி இவரை திமுக அப்படிதான் பாக்குறாங்க. அவர் நார்மல், அவர் சாதாரணமான ஆள் இல்லை.
இந்த விமர்சனம் வைக்கப்படுது இல்லைங்களா? அதாவது முதலமைச்சர்கள் நான்கு அப்படின்ற விமர்சனம் வைக்கப்படுது. இதற்கு பதிலாகத்தான் செங்கோட்டையன் மூலமாக முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் வந்து அதிமுக அப்படிங்கிறது எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மட்டுமே இல்ல, ஒரு மூன்று பேருடைய பிடியில் இருக்குது, அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய இது என்ற மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுது.
யார் சொல்றது அதை?
இதற்கு பதில் கருத்தாக செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
செங்கோட்டையன் சொல்லியிருக்காரா? செங்கோட்டையன் சொன்னா நம்ம நம்ப வேண்டியதுதான். என்னங்க நீங்க, செங்கோட்டையன் ராமர் கோயிலுக்கு போயிட்டு வரணும், அமித்ஷா பாத்திரம் வந்தவருங்க.
அதுவுமே பாஜக சொல்லி தானே போயிருக்காரு, அது இப்பதானே சொல்லியிருக்காரு.
இதை திரும்பவும் சொல்றேன், அவரே ஒத்துக்கிட்டாரு. பாஜக சொல்லிதாங்க நான் வந்து இந்த மாதிரி கேட்டேன்னு சொல்றாரு. இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் வெளிப்படையா bjp ய ஓப்பனா அம்பலப்படுத்தி விட்டாரு. இந்த பாரு, நீ சொன்னா அண்ணன் எதிர்த்தனா, அண்ணன் வேணா ஐயா எடப்பாடி பழனிசாமி வேணா, அவரு வந்து எடப்பாடி பழனிசாமி வயசுல சின்னவர் தான், அவர் தான் இவர் அண்ணன் கூப்பிடுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவர் அண்ணன் கூட மாட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து நான் வந்து போர்க்கொடி உயர்த்தினேன், உன்னை நம்பி தான் நான் உயர்த்தினேன், ஒருத்தரும் பின்னாடி வரல, நடுரோட நிப்பாட்டி விட்ட, ஓபிஎஸ் கழட்டி விட்டவ என்னை கழட்டி விட பாக்குறியா, இரு உன்னைய போட்டு போட்டு கொடுத்துட்டு.
சரி, ஒண்ணும் விளைவே இல்லையே. போட்டு கொடுத்தா என்ன ஆச்சு? பாஜக என்ன ஆச்சு? இவருக்கு என்ன அதனால கிடைச்சது?
பாஜகவுக்கு ஒரு நஷ்டமும் இல்ல, செங்கோட்டையன் நஷ்டம் இல்ல, கட்சி கொடுத்துக்கிட்டாருல்ல, இப்ப எங்க போவீங்க?
அதான் சொல்றேன். ம்
இப்போ செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் கூடி நின்று Tamil Nadu ஐயே மாத்திடுவாங்களா? என்ன பண்ண முடியும்? பாவங்க, கொஞ்சமாவது கரிசனம் காட்டுங்க அவங்க மேல.
ம்
பாவமா இல்லையா உங்களுக்கு? எவ்வளவு பாவம் அவங்க போச்சுங்க. அரசியல் வாழ்க்கையே இப்போ முடிச்சு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இப்போ என்ன, எனக்கு வந்து தாவேக்கு அதிமுக ரெட்டலை போட்டவங்களை பத்தி போவார், அவ்வளவுதானே பண்ணுவாரு, ஒண்ணும் பண்ண முடியாது. bjp எடப்பாடி கையில தான் இருக்குது. bjp எடப்பாடி, ஆமாங்க, bjp எடப்பாடி சொல்றதானே செய்ய முடியும் Tamil Nadu க்குள்ள.
bjp எடப்பாடி கையில. ம்
அப்படிதான் கூட்டணிக்கு வா. எதுக்காக modi அவர்கள் எடப்பாடி சூஸ் பண்ணான்னு நினைக்கிறீங்க? modi ஜெயிக்கிறவங்களை பிடிக்கும், அதனாலதான் ஸ்டாலினை கொண்டு போய் நித்தி ஆயோக் கூட்டத்துல பக்கத்துல நிக்க வச்சுட்டாரு. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு இருந்தாரு. என்ன அர்த்தம்? நாயுடு காரு நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா எனக்கு நம்ம ஐயா இருக்கிறாரு அப்படின்னு காமிக்கிறாராம்.
ம்
யோகி அவர்கள் பக்கத்துல இருக்காருங்க, இந்த பக்கம் ஸ்டாலின் தான் இருக்கிறாரு. இருபத்தி ரெண்டு எம்பி ஜட்ஜ் பண்ணுவாரு modi. modi ஜெயிக்கிறவங்க தான் பிடிக்கும். ஸோ Tamil Nadu ல ஓபிஎஸ் வெற்றியாளரா, டிடி வெற்றியாளரா, செங்கோட்டையன் வெற்றியாளரா? செங்கோட்டையெல்லாம் பேசி பார்த்தாரு.
அப்போ eps வெற்றியாளரான்ற கேள்வி வருது.
ஆமா, eps அறுபத்தஞ்சு எம்எல்ஏ இருக்கு, உங்கள்கிட்ட என்ன இருக்கு? eps அறுபத்தஞ்சு எம்எல்ஏ ஏத்துனாங்களா இல்லையாங்க?
ம்
ஏத்துக்கினாங்களாங்க. அவர் தானே ஜெனரல் செக்ரட்டரி, அவர்களுக்கு கட்சி வந்துருச்சுல, நீ என்ன பண்ண? சரி, நீ தான் ஆளுமையான ஆளாச்சு, உங்களுக்கு கட்சி கொண்டு வா பார்ப்போம். அப்ப மேட்டர் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கு வரணும், கட்சியை உலக கொண்டு போகணும், கட்டமைப்பு மேல வரணும்னா கம்முன்னு உள்ள இருந்திருக்கணும். இப்ப கழகத்தை உண்டு பண்றேன், அத்தை உண்டு பண்றேன்னு இப்ப என்னன்னா, எடப்பாடி சொல்ல ஸ்டேட்மெண்ட் உண்மையா போச்சு. இவங்க திமுக பிடிஎம் உண்மையா போச்சு இல்ல, திமுக காரன் உன்னை கொண்டாடுறாங்கல்ல, நீ சொல்றீங்கல்ல. udhayanidhi ஸ்டாலின் வந்து செங்கோட்டையன் அவர்கள் பேசுறத பத்தி பேசுறாரு. செங்கோட்டையன் MGR காலத்து ஆள், அவர் இப்படி அவர் அப்படி உங்களை அப்படி பாராட்டி உச்சி மோர்ந்து பேசுறாரு. அப்ப நீங்க யாரோட ஆளு கேட்கலாமா? செங்கோட்டையன் ஐயா பாவங்க, அவர் விட்டுருங்க நீங்க. பட் முதலமைச்சர் அவர்கள் இந்த நாலு முதலமைச்சர்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா அது முக்கியமானதா கருதுறேன் அப்படின்னா, அரசாங்க நிர்வாகத்துக்குள்ள இல்லாத ஆட்கள் இந்த நாட்டினுடைய முடிவுகள்ல ஆளுமை செலுத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான அறிகுறியா தான் நான் பார்க்கிறேன். ஒரு முதலமைச்சர் ஒரு தலைவனுக்கு ஒரு ஒரு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பேர் ஆளுமைக்கு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் முழுசா இருக்கும்போது மாற்று நபர்கள் எதுவும் முடிவெடுக்கிறாங்க, அது உள்ள மூக்கு நுழைக்கிறாங்க அப்படிங்கிறது it's not a good sign. அப்படி இருந்தா கூட வெளியே தெரியக்கூடாது.
ஒரு சின்ன கம்பாரிசன், திமுக இது முறை கிட்டத்தட்ட ஒரு ஆறு முறை, இது ஆறாவது முறையா ஆட்சி கட்டில இருக்கு. இந்த ஆறு முறையும் இருந்த காலங்கள்ல அஞ்சு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணது அப்படிங்கிறத ஒரு தனியா கணக்கு எடுத்துக்குவோம். ரெண்டாவது, திமுக ஆட்சியில இருந்து தேர்தலை சந்திக்கும் போது திமுகவுக்கு எதிரான மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஆட்சி காலத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய திமுகவின் ஆட்சி காலத்துல இருக்கக்கூடிய ஆன்டி இன்குபன்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தோணுது. உங்களுடைய கருத்து?
எனக்கு அந்த ஃபீல் இருக்கு. எனக்கு வந்து ஏன் அந்த உணர்வு இருக்குன்னா, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சியினுடைய லோக்கல் கேடர்ஸ் எல்லாம் இப்போ விரக்தியில இருக்காங்க. நிறைய பேர்கிட்ட நான் அதை சொன்னேன், பட் நிறைய பேர் வேற மாதிரி அதை கொண்டு போறாங்க. எப்படின்னா, திமுக அலையன்ஸ்ல இருந்து யாராவது வெளியே வந்தாதான் அந்த கூட்டணி எல்லாம் உடையும், இந்த ஆட்சி மாற்றம்லாம் ஏற்படும்ன்றாங்க. இந்த கூட்டணி இருந்தாலே லோக்கல்ல இருக்கிறவங்க ஓட்டு போடணும்னு என்ன பண்ணுவீங்க? ஆட்சி மாற்றம் வந்துருமா? இப்போ சிபிஎம் கூட்டணி வைக்குது, CONGRESS கூட்டணி வைக்குது, விசிக்கு கூட்டணி வைக்குது, ரைட்டு. இவங்கெல்லாம் தலைவர்கள்லாம் ஒன்னா இருக்காங்க, தொண்டர்கள் ஒன்னா இருக்காங்களா?
தலைவன் சொன்னாலும் தொண்டன் கேட்க மாட்டான்றீங்களா?
தூய்மை பணியாளர் பிரச்சனையில அண்ணன் நிரந்தர பணியா மாத்தி கொடுங்கண்ணே, இவர் முதலமைச்சர் போய் சொல்லுங்கன்னு அண்ணன் திருமாட்ட சொன்னாங்க. அண்ணன் திருமா வாக்குறுதி கொடுத்தாங்க. நிறைவேற்றுறாங்களா நிறைவேற்றலையா?
பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பண்ணுனா அவங்க எதிர்காலத்துக்கு பிரச்சனைன்னு சொல்லி
அதான் அது அது ஒரு அது அது ஒரு இன்டெலெக்சுவலான ஒரு அவர் ஒரு தன்மையில அவர் பேசுறாருன்னு சொல்லி அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவார். அதை விட்டுருங்க. அரசாங்கம் பண்ணுச்சா இல்லையா?
பண்ணல.
நான் எதுக்கு ஓட்டு போடணும்? எதுங்க ஓட்டு போடணும்? போக்குவரத்து ஊழியர்களுக்கு இப்ப வரைக்கும் அவங்க கோரிக்கை நிறைவேற்றப்படலை. சிபிஎம் தோழர்கிட்டயோ சிபிஐ கிட்டயோ இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. பண்ணி தரோங்க, போராட்டம் பண்றாங்கன்னு போராட்டம் பண்ணாங்க. பண்ணி கொடுத்தாங்களா? பண்ணி கொடுத்தாங்களாங்க? பண்ணி கொடுக்கல. எதுக்கு ஓட்டு போடணும்? CONGRESS கட்சியில அங்கங்க இருக்கிறவங்களுக்கு முக்கியமான பதவிகளை கொடுக்குறோம், உங்களுக்கு வந்து லோக்கல்ல இருக்கிற சில முக்கியமான இன்ஃபுளுசஸா உங்களுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்றோம் அப்படிலாம் சொன்னீங்க. பண்ணி கொடுத்தீங்களா? எங்க தலைவரை மதிச்சிங்களா? முதல்ல செல்வ பிரதேச மரியாதை கொடுத்தீங்க, பண்ணல. நாங்க எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? இப்படி ஒரு ஒருத்தரும் கேட்டாங்கன்னா என்னங்க பண்ணுவீங்க? அப்போ லோக்கல் இருக்கிற பிரச்சனையும் அதிகமா இருக்குது. அது வெளியே தெரியாம இருப்பதற்காகத்தான் விளம்பரம் மாடல், விளம்பரம் அதிகமா படுத்துறது. தலை குனிய விட மாட்டேன் Tamil Nadu டை, தலை குனிய விட மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இப்படியே எல்லா இடத்துலையும் விளம்பரம் பண்றது. அதற்கு ஏற்றபடியான ஊடகங்களை பயன்படுத்திக் கொள்வது, அதற்கேற்றபடியான விழாக்களை உருவாக்கி கொள்வது, கல்வி திருவிழா உருவாக்கி சிவகார்த்திகேயனை கூட்டு வர்றது. அவருக்கு அது சம்மந்தமே இருக்காது. கூட்டு வந்து பேச, எங்களுக்கு vijay திட்டம் நீ ஏதாவது பேசிட்டு போ அப்படின்னு சொல்றது. vijay வந்து அட்டை, தாஜ்மஹால் மாதிரி அட்டை. நீங்க என்ன அட்டை? நீங்க பெரியார் முகமூடி போட்டுக்கிட்டா ஒரு அட்டை, அவ்வளவுதானே.
நீங்களும் அப்படிதானே சார்? சரி, என்ன அடிப்படையிலங்க திமுக ஆட்சி வந்து சனாதன எதிர்ப்பு தானேங்க? சனாதனம்னா என்னங்க? பிறப்பின் அடிப்படையில் தானேங்க பேதம் கற்பிப்பது. பிறப்பிடிப்பு தான் முடிவெடுக்கணும் சனாதனம் அப்படின்னா. பிறப்பின் அடிப்படையில் தானே நீங்க தலைவர் ஆகிட்டு இருக்கிறீங்க. KARUNANITHI, ஸ்டாலின், udhayanidhi ஸ்டாலின் பிறப்பின் அடிப்படையில் தானே. நாளைக்கு இன்பநிதி, இதை ஏற்றுட்டு தானே கட்சியை சுத்திக்கிட்டு இருக்கானுங்க சனாதன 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 எதிர்ப்புன்னு. ஆச்சரியமா இல்லை உங்களுக்கு? அதிமுக ஒரு வெள்ளை வியாபாரி பொதுச் செயலாளர் ஆனாரு, இங்க அது கூட இல்லையே. CONGRESS ல ஒரு தலித் தலைவரா இருக்கிறாரு. விசிகா அனைத்து கட்சிகள் அனைத்து சாதிக்குமான ஒரு தெரு இது கட்சியா மாறிட்டு வருது. naam tamilar கட்சி ஒரு ஐடியாலஜி முன்னடிச்சு போராடிக்கிட்டு இருக்கு. தவெக கொள்கை என்னன்னு தெரியல, பாவம் கஷ்டப்படுறாரு vijay. நீங்க அப்ப இவங்க அதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு அருகதை இல்லை. துணை முதலமைச்சர் ரொம்ப வார்த்தைகளை ரொம்ப கூர்மையா கவனமா பயன்படுத்தணும். இல்லைன்னா எதிர்விளைவுகள் ரொம்ப மோசமானதா வருவோம்.
கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி சார்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.